ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு current affairs பார்க்கலாம். இன்னைக்கு current affairs November ஆறோடது பார்க்கலாம். நவம்பர் ஆறோடது பார்க்கலாம் வாங்க. இ- இந்தியாவில் இந்தியாவில் முதன் முதலில் வறுமை ஒழித்த மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எதுனா கேரளா தான். ஆஹ் அப்புறமேட்டு ரெண்டாவது என்னன்னா, ஸ்டார்லிங்குடன் ஒப்பந்தம் செய்த முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா தான். ஆஹ் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் பிங்க் சஹாலி ஸ்மார்ட் கார்டை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எங்க யாரு எங்கேயும் இல்லை, அது டெல்லியில தான். ஆஹ் இங்க தமிழ்நாட்டுல வந்து எப்படி இது இருக்கு, ஆஹ் விடியல் பயணம், அது மாதிரி அங்க வந்து கார்டை காமிச்சாங்கன்னா ஃப்ரீயா பெண்களும் திருநங்கையும் ஆஹ் பயணம் செஞ்சுக்குவாங்க. உலகின் முதல் பணமில்லா நாடாக மாறிய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. பணம் இல்லைன்னா அங்க ஒண்ணு பணமே இல்லை அப்படின்னு கிடையாது, டிஜிட்டல் மூலியமா அங்க மாறிடும். அங்க வந்து என்ன ஆப் யூஸ் பண்றாங்கன்னா சுவிட்ச் ஆப் அப்படின்னு இல்லாம அங்க இருக்காது, டிஜிட்டல் ஆப் மூலமா தான் இருக்கும் ஃபுல்லா. இளம் விஞ்ஞானி விருது யார் வென்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல அது யார் வென்றாங்கன்னா சாய் கௌதம் அவர்கள் தான். நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சோக்ரான் மம்தானி அப்படிங்கிறவங்கள தான் வந்து மேயராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. தான்சானியாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சாமியா சுலுனு ஹாசன் அப்படிங்கிறவங்க தான் அதிபராக இருக்காங்க. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அமோல் மசும்தார் அப்படிங்கிறவர் தான். ஐந்திணை திட்டம் அப்படிங்கிறது எதோடு தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. அது எதோடதுன்னா பழங்குடியினோட தொடர்புடையது. இந்திய அரசு முதல் தொழில் கொள்கையை அறிவித்த ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறுல தான். ஓகேவா? இது மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய், டாட்டா.